Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஏழு மாதம் கம்ப்ளீட் ஆகி எட்டாவது மாதமானது நடந்துட்டுருக்கு. எட்டாவது ஆங்கில மாதம் ஆகஸ்ட் மாதம். இந்த மாதத்தில் முதல் பதினைந்து நாட்கள் முடிந்து அடுத்த பதினைந்து நாட்கள் ஆரம்பமாக போகுது. ஆகஸ்டில் கடைசி பதினைந்து நாட்களில் நிறைய கிரக மாற்றங்கள் இருக்குது. அந்த முக்கியமான கிரக மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் எந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்னெல்லாம் விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த கிரக பயிற்சிகள்லாம் என்னென்னங்கிறது, ஏன்னா அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்கள் எப்படி அமைதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்களுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவே தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடைசியாக நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சிகள் மூன்று நடக்க போகுது. இது மூணுமே முக்கியமான கிரக பயிற்சிகள். இதனால் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. ஸோ அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதம் பிறக்கும்போது கிரகங்கள் வந்து ஒரே நிலையில் இருக்காது, தங்களுடைய நிலையை மாற்றிக்கொண்டே இருக்கும். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்தில் பல கிரகங்கள் வந்து புதிய ராசியை நோக்கி நகர்றாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன், புதன், அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன், இந்த மாதிரி சக்தி வாய்ந்த கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்ற போகிறாங்க. இவங்க எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு மாற போகிறாங்க, எந்த டைமில் மாற போகிறாங்க, எந்த டேட் அன்னைக்கு மாற போகிறாங்க அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை பற்றிய டீட்டெயிலை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி என்னைக்கு நடக்க போகுதுன்னா ஆகஸ்ட் பதினேழு அன்னைக்கு முதல்ல சூரியன் தான் மாற போகிறாரு. சூரியன் வந்து கரெக்டாக ஒன்று நாற்பத்தோரு மணிக்கு சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு.
அதை தொடர்ந்து ரெண்டாவது கிரக பயிற்சி என்னைக்கு நடக்க போகுதுன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்னைக்கு சுக்கிரன் வந்து மாற போகிறாரு. எந்த டைமுக்கு மாற போகிறாருன்னா கரெக்டாக பதிமூணு நாற்பத்தி நாலு மணிக்கு கடக ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. அதுக்கப்புறமா இறுதியான கிரக பயிற்சி ஆகஸ்ட் முப்பதாம் தேதி நடக்க போகுது. அன்னைக்கு புதன் வந்து கரெக்டாக மாற போகிறாரு. பதினாறு முப்பத்தொம்போது மணிக்கு சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த முக்கியமான சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்கள் எல்லா ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட கதவை திறக்க போகுது. அதில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட கதவை திறக்கும் அப்படிங்கிறத பொது பலனில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பொது பலனில் உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் டீப்பாக உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலனுங்கிறத பார்க்கலாம். அதாவது உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் இந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால அனைத்து துறைகள்லையும் கடைசி பதினைந்து நாட்கள் வெற்றி அடைய போகிறீங்க. இந்த கிரக மாற்றங்களால் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு வாகனங்கள் மற்றும் புதிய வீடு வாங்குவதற்கு வாய்ப்புகள் வந்து நிறைய கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கும். மற்றும் அலுவலகத்தில் உங்களுக்கான மரியாதையானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நிதி ரீதியாக வரக்கூடிய காலம் மிகவும் நம்பிக்கையுரியதாக இருக்கும். மோதையார் சொத்துக்கள்லாம் கைக்கு வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் கணிசமாக குறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் நிதி திட்டங்கள் வெற்றிகரமாக இருக்கும். இது உங்கள் சேமிப்பையும் அதிகரிக்க செய்யும். மொத்தத்தில் இந்த கடைசி பதினைந்து நாட்கள் மிகவும் முக்கியமானதாக இருக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. அது மட்டும் இல்லாமல் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் என்ன பலன் பெறுவீங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்க உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட நட்சத்திரத்துக்கு தான் நான் கணிப்பு என்னங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஆகஸ்டுடைய கடைசி பதினைந்து நாட்கள் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு ராகு இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் புதன் குரு சுக்கிரன் இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. பாகிஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகநிலைகளானது அமைந்திருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைந்த அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை பெறுவீங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கடைசி பதினைந்து நாட்கள் எதிரிகளால் தொல்லைகள் வந்து ஏற்படாது. உடல் உபதைகள் ஏதேனும் இருப்பின் இந்த காலகட்டத்தில் அது தீரும். வீண் வழக்குகள்லேருந்து விடுபடுவீங்க.
அலைச்சல்களோடு நடந்த செயல்கள் நல்லபடியாக முடிவடையும். வெளியில கொடுத்திருந்த பணம் திரும்பவும் கைக்கு வந்து சேரும். மெயினாக உறவினர்கள் நண்பர்கள் மூலம் நன்மை நடக்கும். பெண்களுக்கு பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். அரசியல்வாதிகள் எதிர்ப்புகளையும் மீறி முன்னேறுவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படைப்பு திறனானது வளரும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீங்க என்று சொல்லலாம். உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. நெக்ஸ்ட் திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசி பதினைந்து நாட்கள் சிலர் மன விரும்பிய வீட்டிற்கு குடிபெயர்வீங்க. தக்க சமயத்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பை பெற்று கௌரவ குறைவு ஏற்படாமல் காக்கப்படுவீங்க. திருடு போயிருந்த பொருட்கள் திரும்பவும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உறுதியின்றி செய்த வேலைகளில் ஒரு பிடிப்பு ஏற்பட்டு அவை மளமளவென்று நடந்தேறும். அது மட்டும் இல்லாமல் தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. பணி நிமித்தமாக வெளிநாடு செல்ல வேண்டியது வரும். மெயினாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தி தரும். ஸோ பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்பதை பார்த்துக்குங்க. இது திருவோணம் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசி பதினைந்து நாட்கள் உத்தியோகத்தில் பதவி உயர்வு தேடி வரும். வருமானம் சீராக இருக்கும். விரும்பிய இடமாற்றங்களும் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களோடு நல்ல நட்பு தொடர்வதால் உங்கள் வேலைகள் குறித்த காலத்திற்குள் நிறைவடையும். எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் கடைசி பதினைந்து நாட்கள் எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் அனுகூலமான பலனை தரும். பணவரவு அதனால் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் கூட விலகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். விரும்பிய காரியங்கள் செய்து சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ மகர ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரக மாற்றங்களால் என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் சொல்லப்பட்ட பரிகாரம் என்னன்னா, சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வணங்கி வரணும். இந்த ஒரு விஷயத்தை செய்தீங்கன்னா எல்லா கஷ்டங்களும் நீங்கும், ஆரோக்கியம் உண்டாகும். அப்புறம் உங்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் சந்திராஷ்டம தினம் ஆகஸ்ட் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து.
அதே போல் அதிர்ஷ்ட தினம் எதுவும் கிடையாது, சந்திராஷ்டம தினம் மட்டும்தான் இருக்குது. ஸோ உங்களுக்கான பலன் முழுமையாக இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் இந்த வீடியோ பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.